வணக்கம். மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த விளக்கம் திமுக அரசின் பொய்களையும் நாடகங்களையும் வெட்ட வெளிச்சமாக்கி இருப்பதாக தற்பொழுது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திமுக அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்காமல் மாறாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏலம் விடும் உரிமை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என கோரியுள்ளதை மத்திய அரசு அம்பலப்படுத்தி இருக்கிறது. மேலும் பிப்ரவரி மாதம் மத்திய அரசிற்கு நாயக்கர்பட்டி சுரங்கத்திற்கான நில தரவுகளை அனுப்பிய திமுக அரசு ஏலம் நடத்த எவ்வித எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை எனவும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஆஹ் இதற்கு இடைப்பட்ட பத்து மாதங்களில் ஒரு முறை கூட எதிர்ப்பு தெரிவிக்காதது ஏன்? மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏலம் தொடங்கியது முதல் நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏலம் முடிவு அறிவிக்கும் வரை மாநில அரசிடமிருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரவில்லை என்று மீண்டும் ஒரு முறை மத்திய அரசு கூறியிருக்கிறது. இதைத்தான் சட்டமன்றத்திலும் ஊடகங்கள் வாயிலாகவும் தொடர்ந்து நான் சுட்டிக்காட்டி பத்து மாதங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், அரசாங்கம் தானே நடத்துகிறீங்க என்று திமுக அரசை நோக்கி நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஆனால் இதுவரை எந்த பதிலையும் சொல்லாமல் சட்டமன்றத்தில் ஆ ஊ என்று அமைச்சர் பதட்டத்தில் பேசியும் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் மடைமாற்ற அரசியல் மட்டுமே செய்து வந்தனர். தூங்குபவர்களை எழுப்பலாம், கும்பகர்ணம் போல் தூங்குவதாக நடிப்பவர்களை எழுப்ப முடியாத உண்மை மீண்டும் அம்பலப்பட்டிருக்கிறது. மேலும் மேலூர் மக்களுக்கு திமுக அரசு இழைத்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் துரோகத்திற்கு திமுக அரசிற்கு எனது வந்து கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. டங்ஸ்டன் துறைமுகத்தை தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த முடிவினை மத்திய அரசு நேற்றைய தினம் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.